வணக்கம் மக்களே, நம்ம பேசுற வார்த்தைகளுக்கு உயிர் உண்டா இல்லையா? நம்ம பேசுற வார்த்தைகளுக்கு கண்டிப்பா உயிர் உண்டு. நம்ம கோபத்துல பேசுற வார்த்தை மத்தவங்களை கஷ்டப்படுத்தும். அதே சமயம் நம்ம சந்தோஷமா இருக்கும்போது மத்தவங்க கிட்ட பேசும்போது அது மகிழ்ச்சியை தரும். இதனாலதான் சொல்றாங்க வார்த்தைகளுக்கு உயிர் உண்டு. சில வார்த்தைகள் ஆனந்தத்தையும், சில வார்த்தைகள் கண்ணீரையும், சில வார்த்தைகள் ஆறுதலையும் தருகின்றது. இதனால நம்ம பேசுறதுக்கு முன்ன கொஞ்சம் யோசிச்சு பேசலாம். நம்ம வார்த்தைகள் ஒரு டைம் வெளி விட்டுட்டுனா மறுபடியும் அதை அள்ள முடியாது. அதனால பேசுவதற்கு முன் கொஞ்சம் யோசிச்சு பேசுவோம். வார்த்தைகளுக்கும் ஒரு திருக்குறள் உண்டு. இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்த தற்று. இதற்கான விளக்கம்: இனிமையான சொற்கள் இருக்கும்போது அவற்றை விட்டுவிட்டு கடுமையாக பேசுவது கனிகளை ஒதுக்கிவிட்டு காய்களை பறித்து தின்பதற்கு சமமாகும். நம்ம என்னைக்குமே பேசுற வார்த்தையில கவனமா இருக்கணும். பேசும் வார்த்தையில் கவனம் இல்லை என்றால் நம் வாழ்க்கையிலும் கவனம் இருப்பதில்லை. பேசும் வார்த்தையில் கவனம் இருந்தால் நம் வாழ்க்கை சிறக்கும். பொதுவாக நம்ம கோபமாக இருக்கும்போது கோபப்பட்டு பேசுற வார்த்தையினால பாதிப்பு என்னமோ நமக்கே நேரிடும். அதனால கோபமா இருக்கும்போது வார்த்தைகளை விடாம மௌனமாக இருப்பதே சிறந்தது. பழங்காலத்துல இந்த வார்த்தைகளுக்காகவே பல பழமொழிகள் இருக்குது. அதுல சில பழமொழிகளை பார்க்கலாம். கோடி கொடுத்தாலும் கொட்டிய வார்த்தைகளை திரும்ப அள்ள முடியாது. தேடி அலைந்தாலும் திட்டிய வார்த்தைகளை திரும்ப வாங்க முடியாது. அக்கம் பக்கம் பார்த்து பேசு, செவுருக்கும் காது உண்டு. இப்படி பல பழமொழிகள் அந்த காலத்துல சொல்லப்பட்டிருக்குது. அடி நாக்கில் நஞ்சி நுனி நாக்கில் அமிர்தம். விளக்கம்: குணத்தால் தீயவனாக இருப்பவர்கள் வெளிப்புறத்தில் தங்கள் நல்லவராக காட்டிக்கொள்வதை குறிக்கின்றது. வில்லிலிருந்து புறப்படும் அன்பின் வேகத்தை விட நமது நாவிலிருந்து வரும் வார்த்தையின் வேகம் அதிகம். எனவே வார்த்தைகளை மிக கவனமாக கையாள வேண்டும். ஓகே காய்ஸ், இந்த video இதோட முடியுது. உங்களுக்கு இந்த video பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ எல்லாம் பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு video சந்திப்போம்.